அன்பார்ந்த உழைக்கும் மக்களே, ஜனநாயக சக்திகளே, உங்கள் அனைவருக்கும் மக்கள் அதிகார கழகத்தின் சார்பாக பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். கடந்த ஏழாம் தேதியிலிருந்து India பாகிஸ்தான் இடையே நடந்த அந்த தாக்குதல் போர் என்பது ஒரு முடிவுக்கு வந்தது. இரண்டு நாடுகளும் அதிகாரப்பூர்வமாக போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கு வந்தார்கள் வந்துவிட்டார்கள் என்று நேற்று அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டார் இணையதளத்தில். இந்த செய்திகளை நம்ம பார்த்திருக்கிறோம். அதே மாரி சில தாக்குதல் நடக்குதுன்னு சொல்லிட்டு இன்னைக்கு செய்திகள்லாம் வந்துட்டு இருக்குது. இது ஒரு புறம் இருக்கட்டும். ஆனால் இந்த மோடி அமித்ஷா கும்பல் இந்த நாட்டு மக்கள் மத்தியில் கடந்த சில நாட்களாகவே மிகப்பெரிய அளவுக்கு வந்து ஒரு தேச வெறியை, போர் வெறியை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். உழைக்கும் மக்கள் மத்தியில் வந்து ஒரு போர் பயத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட எல்லா ஊடகங்களும் தொடர்ச்சியாக இந்த போர் வெறியை உருவாக்குகின்ற வேலைகளை வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கோதி மீடியாக்களும் வந்து தீவிரமாக இதை செய்கிறார்கள். அரசு பள்ளிகள், கல்லூரிகள், அரசு அலுவலகங்களில் போர் நிறு போர் ஒத்திகைகள் பார்ப்பது, போர் ஒத்திகைக்கான சைரன் ஒலியை வந்து எழுப்புவது, இன்னொரு புறத்தில் வந்து இராணுவத்துக்கு ஆள் தேவைன்னு சொல்லிட்டு விளம்பரங்கள் ஆட்கள் சேர்ப்பது, இராணுவத்துக்கு தன்னார்வ இளைஞர்கள் தேவைன்னு சொல்லிட்டு விளம்பரம் கொடுத்து அதுக்கு வந்து ஆட்கள் சேர்ப்பது, இப்படி பல்வேறான முறையில் வந்து பார்த்தீங்கன்னா போர் பதட்டத்தையும் ஒரு தேச வெறியையும் உருவாக்குகின்ற வேலையை நொடி பொழுதும் இந்த ஊடகங்கள் செய்கிறாங்க. வந்து யூடியூப் சேனல்கள் பல்வேறான பொய்ச்செய்திகளை பரப்பி தேச வெறியை கிளறி விட்டுக் கொண்டிருந்தார்கள். இந்த நேரத்தில் வந்து போர் என்பது உழைக்கும் மக்களுக்கு எதிரானது, மக்களை மிகப்பெரிய அளவில் பாதிக்கும், பொருளாதார நெருக்கடி அதிகரிக்கும், விலைவாசி அதிகரிக்கும் சொல்லிட்டு போர் வேண்டாம் சொல்லிட்டு பேசிய ஜனநாயக சக்திகள், அறிவுஜீவிகள், பேராசிரியர்கள் போன்றவர்கள்லாம் இந்த நாட்டினுடைய தேச துரோகிகள் சொல்லிட்டு முத்திரை குத்தி அவர்கள் மீது பல்வேறான ஒடுக்குமுறைகள் நடத்தப்பட்ட அவர்கள் பல்வேறான வகையில் மிரட்டப்பட்டார்கள். இந்த போர் வெறியும் தேச வெறியும் கிளப்புகின்ற இந்த சூழலில் இதை பயன்படுத்தி கொண்டு மோடி அமித்ஷா கொண்டு வருகின்ற மக்கள் விரோத திட்டங்களையும் தவறுகளையும் அம்பலப்படுத்துகின்ற தி வயர் என்கின்ற இணையதளத்தை வந்து பார்த்தீங்கன்னா தடை செய்தது மோடி அரசு. அது மட்டும் இல்லாமல் எட்டாயிரம் எக்ஸ் தளங்களை வந்து பார்த்தீங்கன்னா தடை செய்வதற்கான உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டது. இப்படி தொடர்ச்சியாக ஒரு தேச வெறியை, ஒரு போர் வெறியை இன்னைக்கு இந்த மோடி அமித்ஷா கும்பல் வந்து தீவிரமாக ஆர்எஸ்எஸ் பிஜேபி கும்பல் தீவிரமாக மேற்கொண்டு வருகிறார்கள். இந்த போர் வெறி, தேச வெறி எதற்காக மேற்கொள்கிறார்கள்னா இவர்கள் அரசியல் தோல்வி முகத்தை திசை திருப்புவதற்காக. இன்னும் பல்வேறான வகையிலே வந்து பார்த்தீங்கன்னா Pahalgam தாக்குதல் நடந்ததிலிருந்து அந்த Pahalgam தாக்குதல் நடத்தப்பட்ட அந்த விஷயத்தை ஒட்டி பல்வேறான கேள்விகள் எழுப்பப்பட்டது. இந்த கேள்விகளுக்கு எதற்குமே மோடி கும்பல் பதில் சொல்லவில்லை. இந்த தாக்குதலை நடத்தியவர்கள் யார், எந்த அமைப்பை சேர்ந்தவர்கள், எந்த நாட்டை சேர்ந்தவர்கள், இதற்கு எதற்குமே சரியான ஆதாரத்தை சர்வதேச முறையிலும் மக்கள் மத்தியிலும் இவர்கள் ஆதாரங்களை முன்வைக்கவே கிடையாது. முன்வைக்காமல் போர் நடவடிக்கைகளுக்கு ஈடுபடுகிறார்கள். இன்னும் சொல்ல போனால் அங்க லட்சக்கணக்கான ராணுவ வீரர்கள் பாதுகாப்பில் இருக்க இருக்கிறார்கள். டஜன் கணக்கான உளவுத்துறைகள் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே பாதுகாப்பில் இருக்குது. இப்படி இருக்கும்போது எப்படி தீவிரவாதிகள் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பது கிலோமீட்டருக்கு மேலே இருக்கின்ற அந்த பகுதிக்கு வந்து ஊடுருவி வந்தார்கள்? அவர்கள் எப்படி வந்து கொன்றுவிட்டு அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா உயிரோட தீவிரவாதிகள் திரும்பி போய்விட்டார்கள், எந்த பாதிப்பும் இல்லாமல் அவர்கள் போய்விட்டார்கள். ஆனால் இருபத்தி ஆறு இந்திய நாட்டு மக்களை, சுற்றுலா பயணிகளை கொன்றுவிட்டு, சாதாரண அப்பாவி மக்களை கொன்றுவிட்டு போயிருக்கிறார்கள். ஏன் அந்த இடத்துல எந்த ஒரு போலீஸ் பாதுகாப்பும் போடவில்லை? ஏன் அங்கே ராணுவ பாதுகாப்பு போடவில்லை? ஆயிரக்கணக்கான மக்கள் அங்கே வருகிறார்கள், அப்ப அங்கே பாதுகாப்பு போட்டிருக்கணுமே என்ற கேள்விக்கு பதில் சொல்லவில்லை. முன்னூத்தி எழுபது பிரிவை, சட்டப்பிரிவை, சிறப்பு அந்தஸ்தை நீக்கிய பிறகு அங்கே அமைதி திரும்பி விட்டது, தீவிரவாதம் கிடையாதுன்னு சொல்லிட்டு மக்கள் மத்தியில் பிரச்சாரம் செய்தார்களே, இது இன்னைக்கு பொய்யாகி விட்டது. உங்களை நம்பிதான் மக்கள் அங்கே வந்தாங்க, இப்ப அநியாயமா உயிர் போய்விட்டது, இதுக்கு யார் பொறுப்பு? முன்னூத்தி எழுபதை நீக்கிறதுக்கு அப்புறம் அமைதி திரும்பிவிட்டு சொன்னீங்களே, அதெல்லாம் பொய்யே அப்படின்னு கேட்ட கேள்விக்கு பதில் கிடையாது. அது இன்னும் முக்கியமாக சொல்ல போனா, மோடி வந்து ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி அங்கே காஷ்மீருக்கு செல்ல வேண்டிய ப்ரோக்ராமை கடைசி நேரத்தில் ரத்து செய்து ஏன் அப்படின்னு கேட்டார். அந்த கேள்விக்கு பதில் கிடையாது. அந்த தாக்குதல் நடந்த உடனே அந்த நேரத்தில் வந்து எங்க சவுதி அரேபியாவுக்கு வந்து பயணம் மேற்கொண்டிருந்த மோடி பாதியிலே அதை நிறுத்திவிட்டு நேராக இந்தியாவுக்கு வந்து பாதிக்கப்பட்ட மக்களையோ இல்லை அங்கே தாக்குதல் நடத்தப்பட்ட இடங்களையோ போய் பார்வையிடாமல் நேராக வந்து பீகார் தேர்தலில் போய் அங்கே போய் மேடையில் ஏறி நின்று இஸ்லாமியர்களுக்கு எதிராக பேசுவது, இந்த நடவடிக்கைக்கு நான் படிப்புக்கு பழி தீர்ப்பேன்னு சொல்லிட்டு ஏன் அங்கே பிரச்சார மேடையில் போய் பேசுறாரு, பாதிக்கப்பட்ட மக்களை ஏன் வந்து பார்க்கல? இப்படி பல்வேறான கேள்விகளை வந்து பார்த்தோன்னா ஜனநாயக சக்திகள் எழுப்புகிறார்கள். இந்த நாட்டு மக்கள் மீது இன்னும் அக்கறை உள்ளவர்கள் எழுப்புகிறார்கள். இதையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்கட்சிகள் எழுப்புகிறார்கள். இதற்கு எதுக்குமே பதில் சொல்லல. இதையெல்லாம் பதில் சொல்லாமல் திசை திருப்புவதற்காக இப்படிப்பட்ட ஒரு போர் வெறியை கிளப்பிவிட்டு இன்னைக்கு அதையெல்லாம் வந்து மூடி மறைப்பதற்கான வேலை இன்னைக்கு முக்கியமா அதெல்லாம் தள்ள பின்னுக்கு தள்ளப்பட்டுருச்சு. இந்த தாக்குதல், பஹல்காம் தாக்குதல் நடந்த உடனே இந்த ஆர்எஸ்எஸ் பிஜேபி கும்பல் என்ன சொன்னாங்க? இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்லாமலே வந்து பார்த்தோன்னா இந்த இஸ்லாமிய மக்களுக்கு எதிரான வெறுப்பு பிரச்சாரத்தில் தீவிரமாக ஈடுபட்டார்கள். கோதி மீடியாக்கள், ஆர்எஸ்எஸ் கும்பல் எல்லாருமே தீவிரமா இஸ்லாம் மக்களுக்கு எதிரான வெறுப்பு பிரச்சாரத்தை தான் ஈடுபட்டாங்க. முக்கியமா வந்து பார்த்தோன்னா இந்துவான் கேட்டு சுட்டாங்க, பேண்ட் அவுத்து பார்த்தாங்க, இது குரான்ல இருக்கின்ற வசனங்களை வந்து சொல்ல சொல்லி கேட்டாங்க. இப்படி பொய் பிரச்சாரங்களை வந்து எல்லா ஊடகங்களும் மேற்கொள்ளுது. பாஜகவை சேர்ந்த வந்து அதிகாரி ஒருத்தர் தன்னுடைய கணவனை இந்த தாக்குதலில் இழந்த ஒரு பெண்ணிடம் போயிட்டு இந்துவான் கேட்டு சொன்னா கேட்டுதான் சுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுன்னு சொல்லிட்டு அந்த பெண்ணை நிர்பந்திக்கிறார். அந்த வீடியோவை நம்ம சமூக ஊடகங்கள்ல வந்து பார்த்தோன்னா நம்ம பார்த்தோம், எல்லாம் அனைவரும் பார்த்திருக்கிறோம். மேற்கு வங்காளத்துல பிரசாந்த் சந்திரா என்கின்ற வேளாண் பல்கலைக்கழகத்துடைய விளம்பர சுவர் சுவரில் வந்து நாய்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் அனுமதி கிடையாதுன்னு சொல்லிட்டு சுவரொட்டி ஒட்டப்படுது. பஹல்காம் தாக்குதலை கண்டித்து இஸ்லாமியர்கள் நடத்திய ஆர்ப்பாட்டத்தில் பாகிஸ்தானுக்கு ஆதரவான முழக்கங்கள் போடப்பட்டதுன்னு சொல்லிட்டு பொய் பிரச்சாரத்தை வந்து கிளப்பி விடுறாங்க. ஏன் இது ஆக்ராவில் வந்து இந்து மதவெறி குண்டர்கள் இரண்டு இஸ்லாம் இளைஞர்களை வந்து பார்த்தோன்னா சுட்டு கொடூரமான முறையில படுகொலை செஞ்சிருக்காங்க. இப்படி பல்வேறான முறையில இஸ்லாமியருக்கு வெறுப்பு பிரச்சாரத்தை உருவாக்கி இந்த நாட்டு மக்களிடையே கலவரத்தை உருவாக்குகின்ற வேலையை இந்த ஆர்எஸ்எஸ் பிஜேபி கும்பல் செய்தது. ஒரு தீவிரவாதி நம்ம நாட்டு மக்களை படுகொலை செய்தாங்க, தீவிரவாத கும்பல் படுகொலை செய்ததுன்னா அதை வைத்து இந்த நாட்டு மக்களை இன்னும் கலவரை தூண்டி எப்படி படுகொலை செய்யலாம் என்பதுதான் இந்த ஆர்எஸ்எஸ் பிஜேபி கும்பல்களுடைய வேலையா இருக்குது. அதை தான் செஞ்சாங்க. ஆனால் ஜனநாயக சக்திகளும் அந்த சுற்றுலா சென்ற உயிர் தப்பி வந்த மக்களும் உழைக்கின்ற மக்களும் கொடுத்த ஸ்டேட்மெண்ட், அவர்கள் வெளியிட்ட செய்திகள் தான் உண்மையிலே இந்த ஆர்எஸ்எஸ் பிஜேபி இஸ்லாம் மக்களுக்கு எதிராக வெறுப்பு பிரச்சாரம் செய்வது வந்து தடைபட்டது. கலவரங்கள் உருவாக்க முடியாத அளவுக்கு ஒரு பின்னுக்கு தள்ளப்பட்டது. அங்கே ஒரு காஷ்மீர் தான் தன் குறி குதிரை ஓட்டி தன்னுடைய வாடிக்கையாளரை பாதுகாக்கணும் என்பதற்காக அந்த தீவிரவாதியிடம் சண்டை போட்டு தன்னுடைய உயிரை இழந்திருக்கிறார். அங்க இருக்கிற காஷ்மீர் மக்கள் தான் அந்த மக்களை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காஷ்மீர் வந்து ஒரு தோல் மேல தூக்கிட்டு வந்து ஒரு சுற்றுலா பயணியை வந்து பாதுகாத்துட்டு இருக்காரு. பல்வேறான சந்து பொந்துகள்லாம் தங்களுடைய கார்களை மூலியமாக எங்களை கூட்டிட்டு வந்து சேஃபான இடத்துல சேர்த்தாங்கன்னு சொல்லிட்டு சுற்றுலா பயணிகள் வந்து வெளியில வந்து பேசுறாங்க, ஊடிய மீடியாக்கள்ல பேசுறாங்க, சமூக ஊடகங்கள்ல பேசுறாங்க. இந்த செய்திகள் வந்து வெளி வெளிவந்தது. இதெல்லாம் வெளிவந்ததுனால இஸ்லாம் மக்களுக்கு எதிராக இவர்கள் உருவாக்க இருந்த அந்த பொய் பிரச்சாரம் என்பது, வெறுப்பு பிரச்சாரம் என்பது தோல்வி அடைந்தது. அப்போ உண்மையிலே இந்த நாட்டு மக்களை, அந்த சுற்றுலா பயணிகளை பாதுகாத்தவர்கள் காஷ்மீர் மக்கள். இந்த நாட்டில் ஆர்எஸ்எஸ் பிஜேபி உருவாக்க இருந்த இந்து முஸ்லீம் கலவரங்களை உருவாக்காமல் தடுப்பது தடுத்தது அங்க சுற்றுலா பயணிகளாக போயிட்டு வந்தவர்கள் இஸ்லாம் மக்கள் மீதும் அங்க இருக்கின்ற காஷ்மீர் மக்கள் மீதும் அவங்க நடந்து கொண்ட முறை, அவர்கள் எங்களுடைய உயிரை காப்பாற்றினார் என்ற விஷயத்தை வெளிப்படையாக மக்கள் மத்தியில் தெரிவித்ததுடைய விளைவாக இவர்கள் அந்த இஸ்லாம் மக்களுக்கு எதிரான உருவாக்கிய பொய் பிரச்சாரம், மதவெறி பிரச்சாரம் இதையெல்லாம் வந்து தடுத்து நிறுத்தப்பட்டது. இல்லைனால் உண்மையிலே நாடு முழுக்க பல கலவரங்கள் மூலமாக இன்னும் பல்வேறான மக்கள் படுகொலை செய்யப்பட்டிருப்பார். ஆக இந்த மோடி அமித்ஷா கும்பல் இந்த மக்களை பாதுகாக்கவில்லை. அந்த காஷ்மீர் மக்களும் இங்கே உழைக்கும் மக்களும் தான் இந்த நாட்டு மக்களை வந்து பாதுகாத்து இருக்கிறாங்க இந்த விஷயத்துல. அதுக்கு பதிலாக மோடி அமித்ஷா கும்பல் அங்கே சுற்றுலா பயணிகளை பாதுகாப்பு கொடுக்காம அவர் உலக நாடுகள் சுற்றுறதுக்கு மோடி சென்றிருக்கார். இப்ப இந்த மாதிரியான மதவெறி பிரச்சாரம் ஒரு பக்கம் தோல்வி அடைஞ்சது. அதுக்கு அடுத்தது தேசவெறி போர் வெறியை வந்து தீவிரமாக கிளப்பிட்டு இருக்காங்க. இந்த போர்வெறி தேசவெறியை கிளப்புவதுடைய முக்கியமான நோக்கம் இந்த ஆர்எஸ்எஸ் பிஜேபி கும்பல் வந்து தோல்வி முகத்தில் இருக்கிறது. அந்த தோல்வி முகத்தை தூக்கி நிறுத்துவதற்காக இப்படிப்பட்ட வேலைகளை வந்து இவர்கள் செஞ்சுட்டு வராங்க. குறிப்பாக ரெண்டாயிரத்தி ஏற்கனவே நடந்த ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர் பாராளுமன்ற தேர்தல் தோல்வி முகம், அப்ப விவசாயிகளுடைய போராட்டம், வாகன ஓட்டுநர்களுடைய போராட்டம், இப்படி பல்வேறான உழைக்கும் மக்களுடைய போராட்டத்தினால தோல்வி முகத்தில் இருந்தவர்கள் பல்வேறான தில்லுமுல்லுகளை செஞ்சு என்ன பெரும்பான்மை இல்லாமல் இன்னைக்கு வந்து ஆட்சி அதிகாரத்தில் வந்து உட்கார்ந்துட்டு இருக்காங்க. ஆனாலும் மக்களுடைய போராட்டம் இன்றும் பல்வேறான போராட்டம் நடந்துட்டு இருக்குது. ஏன் மும்மொழி கொள்கைக்கு எதிராக Tamilnadu மட்டும்தான் போராடி இருந்தது. இன்னைக்கு மகாராஷ்டிராவில் போராடுறாங்க. பல்வேறான மாநிலங்கள் மும்மொழி கொள்கையை வந்து எதிர்த்து போராடுறாங்க. சர்வதேச நிலைமையில அமெரிக்கா கொண்டு வருகின்ற இந்திய பொருட்கள் மீதான வரி விதிப்பு, இதுக்கு எதிராக இந்த மோடி அரசு எதையுமே நடவடிக்கை எடுக்கல, பம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. விலைவாசி உயர்வு, வேலையில்லா திண்டாட்டம், இதெல்லாம் வந்து மிகப்பெரிய அளவில் வந்து அது அதிகரிக்குது. இப்படி எல்லா விஷயத்திலும் தோல்விதான். இவர்கள் கொடுத்த எந்த வாக்குறுதிகளையும் நிறைவேற்ற முடியவில்லை. வளர்ச்சியுடைய நாயகன், நாட்டுடைய பாதுகாவலன் சொல்லிட்டு மோடி மீது கட்டமைத்திருந்த அந்த பிம்பம் சுக்குநூறாக சிதைஞ்சுக்கிட்டு இருக்குது. எங்க வளர்ச்சி இருக்குது? எங்க வேலையில வேலை வாய்ப்பு இல்லை, வேலையில்லா திண்டாட்டம் உருவாகிட்டு இருக்குது, விலைவாசி அதிகமாகிட்டு இருக்குது, மக்கள் பட்டினி குறியீட்டுல வந்து India எங்கேயோ போயிட்டு இருக்குது. அது மாதிரி பல்வேறான சர்வதேச புள்ளி விவரங்கள் சொல்லுது. இன்னொரு புறத்துல வளர்ச்சி நாயகன் சொன்னாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலுக்கு முன்பு புல்வாமா தாக்குதல், இதோ இப்ப Pahalgam தாக்குதல். எங்க போனார் இந்த வளர்ச்சி நாயகன்? மக்களை பாதுகாக்காமல், மக்களுக்கு பாதுகாப்பு இல்லாமல் கொடுக்காமல் எங்க போயிட்டு இருக்கார்? அப்ப இந்த வளர்ச்சி நாயகன் சௌக்கிதார் சொன்னாங்களே, என்ன ஆச்சு? இப்படி பல்வேறான பிரச்சனைகள் வந்து நடந்துட்டு இருக்கும் போது இதெல்லாம் வந்து மூடி மறைப்பதற்காக இந்த சுக்குநீராக உழைகின்ற அந்த பிம்பத்தை தூக்கி நிறுத்துவதற்காக இன்னைக்கு வெற்று தேச வெறி, போர் வெறி கூச்சலங்களை, வெறி, போர் வெறி, தேசப்பற்று வெறியை வந்து பார்த்தோன்னா ஊட்டுகின்ற வேலைகளை இந்த ஆர்எஸ்எஸ் பிஜேபி கும்பலும் அவர்களுக்கு ஆதரவாக இருக்கின்ற அந்த ஊடகங்களும் தீவிரமாக வந்து செஞ்சிட்டு இருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா இந்த சிந்தூர் ஆபரேஷன் சிந்தூர் இந்த தாக்குதல் என்பது இன்னைக்கு ஆபரேஷன் சிந்தூர் என்பதே காவி கார்பரேட் பாசிஸ்டுகளுடைய ஒரு பிராண்டாக மாற்றப்பட்டு இருக்குது. பல படங்களுக்கு அந்த பேர் வைக்கிறதுக்கு போட்டி நடக்குது முதலாளிங்க கிட்ட. என்னுடைய பெண்களுடைய பொட்டை அடித்தவன் அந்த பெண் அந்த பொட்டு அந்த பொட்டின் பேரிலே வந்து உங்க மேல் தாக்குதல் நடத்துறேன், உங்களை அடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பேர் வைப்பது ஒரு ஆணாதிக்கத்துடைய அடையாளம். இன்னொரு புறத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பாதிக்கப்பட்ட இந்த பேர் வைக்க சிந்தூர் என்ற பேர் வைப்பது மூலியமாக பாதிக்கப்பட்டவர்கள் எல்லாம் இந்துக்கள், பாகிஸ்தானுக்கு முஸ்லிம்கள் என்ற மறைமுகமாக இன்னொரு இஸ்லாம் வெறுப்பு பிரச்சாரம் இதில் அடங்கியிருக்கிறது. தங்களுடைய தோல்வி முகத்தை மூடி மறைப்பதற்கான தங்களுடைய வெற்றியுடைய அடையாளமாக, தங்களுடைய புத்திசாலித்தனத்துடைய அடையாளமாக, தங்களுடைய வீரத்தின் அடையாளமாக இவர்கள் இந்த ஆபரேஷன் சிந்தூரை வந்து காட்ட முயற்சிக்கிறார்கள். அதை தன்னுடைய பிராண்டாக மாற்றுவதற்காக இன்னைக்கு ஆர்எஸ்எஸ் பிஜேபி கும்பல் முயற்சி கொண்டிருக்கிறது. இன்னொரு புறத்துல இந்த போர் நடவடிக்கை, போர் வெறிகளை கிளப்புவது என்பது அமெரிக்காவுடைய நலனை இதில் அடங்கியிருக்கிறது. எப்படி அமெரிக்காவின் நலன் அடங்கியிருக்கிறதுனா, மார்ச் மாதம் தான் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆறாயிரத்தி தொள்ளாயிரம் கோடிகளுக்கு வந்து ராணுவ ஆயுதங்களை தயாரிப்பதற்கான ஒப்பந்தத்தை மோடி அரசு போட்டிருக்கிறது. ஏற்கனவே அப்போ வந்து உலகம் முழுக்க ஆயுதங்களை வியாபாரம் செய்து லாபம் பார்க்கறது அமெரிக்கா தான். இன்னும் பல்வேறு ஆயிரக்கணக்கான கோடிகளுக்கு அமெரிக்கா இருந்து ஆயுதம் வாங்க போறாங்க. அப்ப ஆயுதம் வாங்குவதற்கு மக்கள் மத்தியில ஒரு கருத்து உருவாக்கத்தை உருவாக்குவதற்கு இந்த போர் வெறி, தேச வெறி அவர்களுக்கு பயன்படுகிறது. அதனால தான் போர் பாருங்க, பாகிஸ்தான் தாக்கிட்டா தீவிரவாதி தாக்கி தாக்கிறாங்க. அந்த தீவிரவாத தாக்குதலை பயன்படுத்தி கொண்டு போர் வெறியையும் தேச வெறியை உருவாக்கி நமக்கு நிறைய ஆயுதங்கள் தேவை என்ற கருத்துக்களை மக்கள் மத்தியில் உருவாக்குவது. இந்த மூலியமாக வந்து பார்த்தோன்னா அமெரிக்கா முதலாளிகிட்ட இருந்து மக்களுடைய பணத்திலிருந்து பலாயிரக்கணக்கான கோடிகளை வந்து அமெரிக்கா முதலாளி தூக்கி கொடுத்து ஆயுதங்களை வாங்கும். இன்னொரு புறத்துல சீனா பக்கம் நெருக்கமாக சென்றிருந்த பாகிஸ்தான் அரசை மிரட்டுவது. இன்னைக்கு இருக்கின்ற அந்த சவாப் ஷரீப் நவாப் ஷரீப் அந்த பிரதமர், பாகிஸ்தான் பிரதமர் எப்படி வந்தாரு? ஏற்கனவே இருக்கின்ற அந்த இம்ரான்கான் வந்து முழுக்க முழுக்க சீனாவுக்கு ஆதரவாக இருக்கிறதுனால தான் அவருடைய ஆட்சி தூக்கி எறியப்பட்டு இன்றைக்கு புதிய பிரதமராக அவர் வந்திருக்காரு. இவரும் வந்து சீனா கூட பல்வேறு வகையில் நட்புறவு பாராட்டுவது, அதை தடுத்து நிறுத்த வேண்டும், அமெரிக்காவுடைய வசம் முழுமையாக செல்ல வேண்டும், அமெரிக்கா தன்வயப்படுத்திக் கொள்வதற்காக இந்த India போர், India பாகிஸ்தானுக்கு இடையில ஏற்படுகின்ற இந்த விஷயத்தை போரை வந்து பயன்படுத்திக் கொள்வதற்கு பாகிஸ்தான் முய எடுத்திருக்குது. அதனால தான் ஆரம்பத்தில் இந்த மோடி வந்து நான் பாகிஸ்தான் மீது போர் தொடுக்க போறேன்னு சொல்லிட்டு எல்லா நடவடிக்கைகளையும் எடுத்துக்கொண்டிருக்கிற போது ட்ரம்ப் என்ன சொன்னாரு, அதை நாம ஒன்றும் பண்ண முடியாது, அவங்க ரெண்டு நாடுகள் தான் பார்த்து பேசிக்கிறோம் அப்படின்னு சொன்னார். இது தொடர்ச்சியாக எந்தெந்த காலத்துக்கும் இருக்கும் தான் இந்த மாதிரியான போர் India பாகிஸ்தான் கிட்டேயே அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். இன்னைக்கு என்ன பேரம் படிஞ்சிருக்குன்னு தெரியல, தலையிட்டு போரை நிறுத்துன்னு சொல்லிட்டு வந்து சொல்லியிருக்காரு. இங்க இருக்கின்ற அடிமை மோடிய கும்பல் வந்து பார்த்தோன்னா தலையாட்டிக்கிட்டு ஒப்பந்தத்துக்கு வந்திருக்காங்க. ஏற்கனவே வந்து பார்த்தோன்னா அமெரிக்கா வந்து இந்திய மக்களை வந்து பார்த்தீங்கன்னா சங்கிலி போட்டு கை கையிலையும் கால்லையும் சங்கிலி போட்டு இந்தியாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விமானத்து மூலியமா அனுப்பி வைக்கும் போது இந்திய நாட்டு மக்களுடைய மாண்பை பாதுகாக்க வேண்டும் சொல்லிட்டு மோடி அரசு எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல. மிகப்பெரிய அளவிலே வந்து பார்த்தீங்கன்னா ஜனநாயக சக்திகள் கேள்வி கேட்டார்கள், எதிர்கட்சிகள் கேள்வி கேட்டார்கள். அப்போது மோடி ட்ரம்புடைய ஒரு அடிமை என்ற தோரணையில மோடியுடைய கைகள் சங்கிலியால் கட்டப்பட்டு ட்ரம்புக்கு பக்கத்துல தலை குனிந்து இருக்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கார்ட்டூன் வந்து பார்த்தீங்கன்னா விகடன் உடைய இணையதளத்தில் போடப்பட்டது. உடனே ஒரு பிரதமரை இப்படி போடலாமா அப்படின்னு சொல்லிட்டு கொதித்தெழுந்து அந்த இணையதளத்தை தடை செய்தார்கள், அதை நீக்க வைத்தார்கள், வழக்குகள் போட்டார்கள். ஆனால் இன்னைக்கு ட்ரம்ப் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னா போரை நிறுத்துற நிலைமைக்கு ட்ரம்ப் சொல்லி போரை நிறுத்துறாங்க. அங்க இங்க இருக்கிற அரசு கூட போர் நிறுத்த ஒப்பந்தத்தை அறிவிக்கல, ட்ரம்ப் சொல்கிறார். அப்ப அந்த கார்ட்டூன் போட்டது உண்மை என்ற நிலைமை இன்னைக்கு ஒரு வெட்ட வெளிச்சமாக தெரிகிறது. இன்னும் சொல்ல போனா காஷ்மீர் விஷயத்தில மூன்றாவது நாடு யாரும் தலையிடக்கூடாது என்பது இந்தியாவுடைய வெளியுறவுத்துறை கொள்கை. ஆனா இன்னைக்கு நேரடியாக ட்ரம்ப் இதில் தலையிடுகிறார். இந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்துக்கு உருவாக்குறது பேச்சுவார்த்தை நடத்துறது மட்டும் கிடையாது, இன்னும் காஷ்மீர் பிரச்சனைக்கும் பேச்சுவார்த்தை நடத்தணும்னு சொல்லிட்டு சொல்லுகிறார். அப்ப உங்களுடைய வெளியுறவு கொள்கை செல்லாக்காசு ஆகிவிட்டது. மோடி ட்ரம்புடைய கையால், ட்ரம்புடைய அடிமை என்பது இன்றைக்கு நிரூபிக்கப்பட்டது, வெளிப்படையாக நிரூபிக்கப்பட்டிருக்குது. அப்ப இந்த அளவுக்கு மோடியை எப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போர் வெறி, தேச வெறியை தன்னுடைய அரசியல் திசை திருப்புவதற்காகவும் இன்னொரு புறத்தில் அமெரிக்காவுடைய நலனுக்காகவும் செயல்படுகிறார் என்பது வெட்ட வெளிச்சமாக தெரிகிறது. ஆனா இந்த சூழலில் மோடி அமித்ஷா கும்பலை எதிர்க்கிறோம், பாசிசத்தை எதிர்க்கிறோம் சொல்லுகின்ற இந்த எதிர்கட்சிகள் என்ன தேச வெறிக்கும் போர் வெறிக்கும் ஆட்பட்டு அவர்கள் ஆர்எஸ்எஸ் பிஜேபி அஜெண்டாவை தன் தலைமையில தூக்கி வச்சுக்கிட்டு செயல்படுத்த போயிட்டாங்க. எதிர்கட்சிகள் எல்லாம் வந்து சிந்தூர் தாக்குதலை ஆதரவு மட்டும் இல்லாமல் இந்திய ராணுவத்தை பாராட்டுகிறார்கள். இந்த போருக்கு வந்து ஆதரவாக இருக்கிறோம், நாங்க மோடியினுடைய பின்னால் நிற்கிறோம், எல்லாரும் மோடியினுடைய பின்னால் மோடியினுடைய ஆர்எஸ்எஸ் பிஜேபி கும்பலுடைய வரிசையில் நிற்க ஆரம்பிச்சிட்டாங்க. காங்கிரஸ் முதற்கொண்டு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிகள் அனை அனைவருமே. காங்கிரஸ் என்பது இந்த மாதிரியான அவர்கள் ஆட்சியில் இருக்கும் போது அவர்களுக்கு ஏற்படுகிற அரசியல் நெருக்கடிகள், பொருளாதார நெருக்கடிகளை திசை திருப்புவதற்காக பாகிஸ்தான் இந்தியாவுக்கான போர் போர் வெறி, தேச வெறியை வந்து உருவாக்குவது அவர்களுக்கும் வரலாறு இருக்குது. அது நேரு காலகட்டத்திலே இருந்து இருக்கிறது. ஆனால் மாநில உரிமை பேசுகின்ற இந்த திராவிட அரசு, திமுக அரசு போன்றவர்கள் இன்றைக்கு மோடி அமித்ஷா கும்பலுடைய அஜெண்டாவுக்கு பின்னாடி போய் நிற்பதுதான் ரொம்ப மோசமான நிலையா இருக்கு.
இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நேற்று வந்து பேரணி விடுகிறார்கள் பத்தாம் தேதி இந்திய இராணுவத்துக்கு ஆதரவாகவும் இந்திய இராணுவத்தை பாராட்டியும் பேரணி ஆயிரக்கணக்கான பேர் முதல்வர் ஸ்டாலின் தலைமையில மிகப்பெரிய ஒரு பேரணி நடத்துகிறார். ஆக இந்த போர் வெறி தேச வெறியை ஊட்டுகின்ற வேலைகளை ஆர்எஸ்எஸ் பிஜேபி கும்பலோடு சேர்ந்து இவர்களும் அந்த வெறியை கிளப்புகின்ற ஊட்டுகின்ற வேலைகளை வந்து பார்த்தீங்கன்னா செய்ய ஆரம்பித்து விட்டார்கள் இவர்கள். இன்னொரு புறத்தில் இதே திமுக அரசு இங்க Tamilnadu டில் ஈழ இலங்கை ராணுவம் வந்து Tamilnadu மீனவர்களை எத்தனை பேரை சுட்டு படுகொலை செய்கிறது? வருஷத்துக்கு பல பல நூற்றுக்கணக்கான பேர் பல பேரை சுட்டு படுகொலை செய்கிறாங்க. நூற்றுக்கணக்கான படகுகளை பறிமுதல் செய்கிறார்கள். பல பேர் வந்து சிறையிலிருந்து சித்திரவதைப்படுகிறார்கள். அந்த மக்களுக்காக என்னைக்காவது வந்து பேரணி விட்டார்கள் அந்த திமுக அரசு? ஏன் இதே இந்த மோடி அரசை பார்த்து கேள்வி கேட்க தேவையில்ல? காஷ்மீரில் இருபத்தி ஆறு பேர் சுட்டது படுகொலை செய்ய தீவிரவாதிகள் படுகொலை செய்யப்பட்டு போர் நடத்தணும் பாகிஸ்தான் மீது. ஆனா ஆதாரங்களை எதுவும் வெளியிடாமலே ஆதாரங்களை எதுவும் முன்வைக்காமலே போரிடணும்னு சொல்றியே, இது தலைவான Tamilnadu மீனவர்கள் இலங்கை ராணுவத்தால் தினம் அப்பப்ப வந்து சுட்டுக் கொல்லப்படுவது ஆதாரபூர்வமாக இருக்கிறது. என்னைக்காவது மோடி அரசே நீ வந்து பார்த்தீங்கன்னா இலங்கை மீது இப்படிப்பட்ட நடவடிக்கை எடுத்திருக்கிறையா? அங்க இருக்கிற மீனவர்கள், சிறையில் இருக்கிற மீனவர்களை பாதுகாப்பதற்காக அவர்கள் மீட்பதற்காக எந்த நடவடிக்கை அது இருக்குதா? ஏன் இலங்கை Tamilnadu மீனவர்களுக்காக எந்த நடவடிக்கையும் எடுக்காதவர்கள் காஷ்மீர் மீது மட்டும் காஷ்மீர்ல சுற்றுலா பயணிகள் தாக்கப்பட்டோடனே போர் நடத்தணும்னு சொல்றாங்க. அப்ப இங்க Tamilnadu டில் கொல்லப்பட்டவர்களா இந்தியர்கள் கிடையாதா? இந்த கேள்வியை இன்றைக்கு இங்க இருக்கின்ற திமுக அரசு மோடியை பார்த்து கேட்டிருக்க வேண்டும். ஆனா அந்த கேள்வியும் கேட்கல. கடைசியில மோடியை பார்த்து திமுக அரசு பார்த்து நாம கேள்வி கேட்க வேண்டியது இருக்குது. ஏன் இத மாதிரி மீனவர்கள், Tamilnadu மீனவர்கள் படுகொலை செய்யப்படும் போது அந்த மீனவர்களுக்கு ஆதரவாக, Tamilnadu மக்களுக்கு ஆதரவாக இப்படிப்பட்ட ஒரு பேரணியை என்னைக்காவது நீ நடத்தியிருக்கிற? இன்னைக்கு ஆர்எஸ்எஸ் பிஜேபி கும்பலுடைய அஜெண்டாவை தூக்கி கொண்டு ஒரு போர் வெறி தேச வெறியை வந்து ஊட்டுகின்ற வேலையை, மாநில அந்தஸ்தை பத்தி பேசுகின்ற இந்த திமுக அரசு இன்னைக்கு தேச வெறியை ஊட்டுகின்ற வேலைகளை வந்து பார்த்தீங்கன்னா இறங்கி போயிருக்கு. ஏன் இவர்கள் வந்து இந்த எதிர்கட்சிகள் எல்லாம் இன்னைக்கு மோடி பின்னாடி அணிவகுத்து நிற்கிறார்கள், இந்த போர் வெறி தேச வெறிக்காக அணிவகுத்து நிற்கிறார்கள்னா இவர்களுக்கு பாசிசத்தை வீழ்த்துவதற்கான மாற்று திட்டம் எதுவும் கிடையாது. தேர்தலை எப்படியாவது வந்து ஜெயிச்சிடணும் அப்படின்றதான். பாசிசத்தை வீழ்த்துவதற்காகவோ பாசிசத்தை ஒழிப்பதற்காகவோ எந்த திட்டமும் கிடையாது. அந்த அடிப்படையில் மக்கள் அதிகார கழகம் என்பது இந்த பாசிச கும்பலை தேர்தலை மட்டும் வீழ்த்து வீழ்த்த முடியாது, அதற்கு வெளியே மக்கள் போராட்டங்களை கட்டியமைக்க வேண்டும், ஒரு பாசிச எதிர்ப்பு ஜனநாயக குடியரசு அமைக்க வேண்டும், அதன் மூலியமாக இந்த பாசிச கும்பலை வேரோடு மண்ணோடு வீழ்த்த முடியும் என்ற அடிப்படையில் மாற்று திட்டத்தை முன்வைத்து மக்கள் அதிகார கழகம் தொடர்ச்சியாக மக்கள் மத்தியிலும் ஜனநாயக சக்திகள் மத்தியிலும் பிரச்சாரம் செய்து வருவதோடு மட்டுமல்ல பல்வேறான போராட்டங்களை நாங்கள் கட்டியமைத்து வருகிறோம். இந்த நிலைப்பாடு இங்கே இருக்கின்ற எதிர்கட்சிகளுக்கு யாருக்கும் இல்லை. அதனால்தான் இன்றைக்கு இந்த தேச வெறிக்கு ஆட்பட்டு மோடி அமித்ஷா கும்பலுடைய அஜெண்டாவில் போய் இவர்களும் சேர்ந்துக்கிட்டாங்க. இந்த போர் நடவடிக்கை என்பது தொடர்ச்சியாக போர் மூலியமாக என்ன நடக்க போகுது? இஸ்லாம் மக்கள் மீதான நிரந்தரமாக வெறுப்புணர்வை உருவாக்குவார்கள். இன்னொரு பக்கம் இப்ப தேர்தல், பல மாநிலங்கள் தேர்தல் வருது. அந்த தேர்தல் எல்லாத்திலையும் ஜெயிப்பதற்கு இந்த போர் வெறி தேச வெறி மோடி அமித்ஷா கும்பலுக்கு தேவைப்படுது. பீகார் தேர்தல் முதற்கொண்டு இன்னும் அடுத்து வருகின்ற மாநில தேர்தல்கள்லாம், ஏன் இன்னும் சொல்ல போனா அந்த பாராளுமன்ற தேர்தல் வரைக்கும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரைக்கும் இந்த தேசவெறி போர் வெறியை பயன்படுத்தி ஜனநாயக சக்தியுடைய வாய்களை எல்லாத்தையும் மூடுவது, அவர்களுக்கு குரல் வலைகளை நெருக்குவது, வயர் என்ற இணையதளத்தை முடக்கு தடை செய்தது போல ஜனநாயக சக்திகள் மோடி அமித்ஷா கும்பல் செய்கின்ற தில்லுமுள்ளர்களையும் அயோக்கியத்தனத்தையும் அம்பலப்படுத்த முடியாமல் அவர்களுக்கு எந்த ஒரு ஜனநாயக உரிமையும் இல்லாமல் அவர்களை பேச விடாமல் அடைப்பது, போராட விடாமல் அந்த இயக்கங்களை கட்சிகளை போராட விடாமல் தடை செய்வது, இதன் மூலியமாக ஒரு சர்வாதிகார ஒரு பாசிச சர்வாதிகாரத்தை நிலைநிறுத்தி மேலும் வருகின்ற தேர்தலில் எல்லா வகையான தில்லுமுள்ளர்களையும் செய்து அதை கேட்பதற்கு ஆள் இல்லாமல், அதை அம்பலப்படுத்துவதற்கு ஆள் இல்லாமல் மீண்டும் ஆட்சி அதிகாரத்தில் ஒப்ப உட்காருவதற்கான வழிவகைகளை இந்த தேசவெறி போர்வெறி மூலியமாக அவர்கள் நிலைநிறுத்திக் கொள்ள முடியும். அந்த அடிப்படையில் உழைக்கின்ற மக்கள், ஜனநாயக சக்திகள் அனைவரும் இந்த போர்வெறி தேசவெறிக்கு ஆட்படாமல் மக்களுடைய பிரச்சனை, விலைவாசி உயர்வு, வேலையில்லா திண்டாட்டம், இன்னும் பல்வேறான பிரச்சனைகள் உருவாகிட்டு இருக்குது. மோடி அமித்ஷா கும்பல் மக்களுக்கு பல்வேறான துன்பங்களை உருவாக்குகின்ற கார்பரேட் முதலாளிகளுக்காக பல்வேறான திட்டங்களை கொண்டு வருகிறார்கள். இதற்கு எதிராக ஜனநாயக சக்திகள் உழைக்கின்ற மக்கள் கிளர்ந்து போராட வேண்டும். இந்த எதிர்க்கட்சிகள் மோடி அமித்ஷா கும்பலை அஜெண்டாவில் அணிவகுத்து நிற்கிறதை எதிர்த்து போராட வேண்டும். மக்களுடைய பிரச்சனைக்காக எதிர்க்கட்சிகள் போராட முன்வர வேண்டும் என்ற அடிப்படையில் அனைத்து உழைக்கின்ற மக்களும் ஜனநாயக சக்திகளும் போராட வேண்டிய அவசியம் இருக்கிறது என்பதை மக்கள் அதிகார கழகம் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். அந்த அடிப்படையில் மக்கள் அதிகார கழகம் எப்போதும் ஆர் எஸ் எஸ் பிஜேபி கும்பலுக்கு எதிராக ஒரு மாற்று திட்ட அரசியலை முன்வைத்து பாசிச எதிர்ப்பு ஜனநாயக குடியரசை நிறுவுவதற்கான பிரச்சாரத்தையும் போராட்டங்களை கட்டமைக்கின்றது. ஜனநாயக சக்திகளும் உழைக்கின்ற மக்களும் அந்த அடிப்படையில் எங்களோடு இணைந்து போராட முன்வர வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.